Tamil Nadu teacher eligibility test TET இயல் 3 pagupatha uruppugal 11ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலிருந்து பார்க்குறோம். 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலேருந்து TET டுக்கு நிறைய கொஸ்டின் கேட்பாங்க. அதனால் PGTRB 2025 நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னாவே இருக்குது. அதில் கிட்டத்தட்ட 90 வீடியோ இருக்குது. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சமீபத்தில் நடந்த 10ஆம் வகுப்பு தமிழ் திறனறி தேர்வு, அது ஒரு 100 கொஸ்டின் இருக்குது. அதையும் சேர்த்து பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். pagupatha uruppugal நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது. pagupatha uruppugal மொத்தம் 6 இருக்குது. பகுதி, விகுதி, சந்தி, சாரியை, விகாரம், இடைநிலை, அந்த மாதிரி ஒவ்வொன்றா பார்க்கலாம். பகுதின்னு என்னன்னு பாருங்கள். சொல்லினுடைய முதல்ல நிற்கும் உறுப்பு, முதல் நிலை, பகுதி, அடிச்சொல், வேர்ச்சொல், இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. முதல் நிலை, பகுதி, அடிச்சொல், வேர்ச்சொல், இந்த மாதிரி சொல்கிறாங்க. சொல்லினுடைய முதல்ல இருக்கும். பகுதி பார்த்தீங்கன்னாக்கா ஏவல் வினையாக அமையும். மேலும் பிரிக்க இயலாது, பிரிக்கவே முடியாது. எந்தெந்த மாதிரிலாம் இருந்தால் அது பகுதி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் பாருங்கள். செய், உன், கல், கிட்டத்தட்ட கட்டளை வாக்கியம் மாதிரி, கட்டளை வாக்கியம் இல்லைனா ஏவல் வினை அந்த மாதிரி. படி, நட, ஓடு, தா, பாடு, எழுது, இந்த மாதிரி இருந்தாலும் நம்ம பார்த்தோன்னே கண்டுபிடிச்சோம்னா அது பகுதி அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது விகுதி. சொல்லின் இறுதியில் நிற்கும் உறுப்பு இறுதி நிலை அல்லது விகுதி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். வினைமுற்று சொல் விகுதி, இடம், அதாவது தன்மை, முன்னிலை, படர்க்கை அதில் வரும். அல்லது ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால் இந்த மாதிரி இருக்கும். அல்லது எண், அதாவது ஒருமை, பன்மை அதில் வரும். அல்லது திணை, உயர்திணை, அக்ரிணை, இதெல்லாம் உணர்த்தக்கூடியது தான் வந்து இந்த விகுதி. சொல்லினுடைய இறுதியில் நிற்கும். எச்சமாக இருக்கும். தொழிற்பயிர், ஏவல், வியங்கோல், இந்த மாதிரி அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி உரிய விகுதி இருக்கும். உங்களுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தா உங்களுக்கு புரியும். ஸோ விகுதி அப்படின்றது சொல்லினுடைய இறுதியில் இருக்கும், அது விகுதி அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வியங்கோல், தொழிற்பெயர், பெயரெச்சம், வினையெச்சம் போன்ற பல்வேறு இலக்கண பொருண்மைகளை உணர்த்தவும் விகுதி பயன்படுது. உதாரணத்துக்கு எழுதுக அப்படின்னு இருக்கு. எழுது குட்டல் க அப்படி பிரிக்கலாம் இல்லைங்களா? எழுது குட்டல் க. ஸோ க தனியாக நிற்குது, இது விகுதி, இது பகுதி, இது விகுதி. செய்தல், செய்தலை பிரிச்சா செய் தள்ளு. ஸோ செய்ன்றது பகுதி, தள்ளுன்றது விகுதி. உரைத்த, உரைன்றது பகுதி. தாவை வந்து இத்து குட்டல் ஆண் பிரிக்கலாம், இத்து குட்டல் ஆண் பிரிக்கலாம். ஸோ இது விகுதி. படித்து, படித்த வந்து படி பகுதி. இந்த தூ வந்து இத்து குட்டல் ஊன்னு பிரிக்கலாம், ஊ வந்து விகுதி. ஸோ இதெல்லாம் வியங்கோல் வினைமுற்று, தொழிற்பெயர், பெயரெச்சம், வினையெச்சம், இது எல்லாமே ஓணும். இது வியங்கோல் வினைமுற்று, இது தொழிற்பெயர், இது வந்து உரைத்த, அது வந்து பெயரெச்சம், படித்து அது வினையெச்சம். இந்த மாதிரி உணர்த்தத்துக்கும் விகுதி பயன்படுது அப்படின்னு சொல்லி சொல்ல வராங்க. அடுத்தது இடைநிலை. மூன்றாவது இடைநிலை. இடைநிலை என்பது சொல்லின் இடையில் நிற்கும். ஸோ நமக்கு பார்த்தோன்னே தெரியுது, சொல்லினுடைய இடையில் நிற்கிறது இடைநிலை அப்படின்னு சொல்லிட்டு. காலம் காட்டும், சில எதிர்மறை பொருள் உணர்த்தும், எதிர்மறையும் உணர்த்தும், காலமும் காட்டும். ஸோ இறந்த கால இடைநிலைகள் என்னென்ன எழுத்துன்னு பாருங்க. இத்து, இட்டு, இரு, இன்னு, இத்து, இட்டு, இரு, இன்னு, இத்து, இட்டு, இரு, இன்னு, இத்து, இட்டு, இரு, இன்னு, இப்படி ஒரு 100 முறை சொல்லிட்டீங்கன்னா அது நமக்கு ஞாபகத்துக்கு வந்துடும். இறந்த கால இடைநிலை இத்து, இட்டு, இரு, இன்னு. நிகழ்கால இடைநிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரு, கின்று, ஆண் என்று, கிரு, கின்று, ஆண் என்று, கிரு, கின்று, ஆண் என்று. அதாவது நிகழ்காலம். இப்போ கிரு, கின்று, ஆண் இன்னு, அப்படின்னு சொல்லி சும்மா அப்படி எதேச்சியாக சொல்லி பாருங்க, ஞாபகத்துக்கு வந்துடும். எதிர்கால இடைநிலை பார்த்தீங்கன்னா இப்பு இவ்வு இக்கு, இப்பு இவ்வு இக்கு எதிர்கால இடைநிலை. இப்பு இவ்வு இக்கு, இப்பு இவ்வு இக்கு எதிர்கால இடைநிலை. இப்பு இவ்வு இக்கு. பாவாக்கா பாவாக்கா பாவாக்கான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம புள்ளி வச்சுக்கலாம். எதிர்கால இடைநிலை பாவாக்கா பாவாக்க பாவாக்க எதிர்கால இடைநிலை. அடுத்தது சந்தி. நாலாவது சந்தி. சந்தின்றது பகுபத உறுப்புகள் புணரும் போது இடையில தோன்றுவது தான் சந்தி. பகுபத உறுப்புகள் புணரும் போது ரெண்டும் சேரும் போது வரக்கூடியது தான் வந்து சந்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பெரும்பாலும் பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில வரும். பெரும்பாலும் எங்கே வரும் இந்த சந்தி அப்படின்றது? பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில வர்றது தான் இந்த சந்தி அப்படின்னு சொல்லிட்டு. இடைநிலை என்னென்னு இப்போ தான் பார்த்தோம். இத்து இட்டு இரு இன்னு கிரு கின்று ஆண் இன்று இப்பு இவ்வு இக்கு இதெல்லாம் வந்து இடைநிலை. ஸோ பகுதின்றது ஏவல் வினையில் வரும். ஸோ ஏவலுக்கும் அந்த இங்கே இருக்கக்கூடிய 4 3 7 8 9 10 இந்த 10க்கும் நடுவில் வர்றது தான் வந்து சந்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இடையில் ஒரு சந்தி, சந்தி பகலும் இரவும் சந்திக்கக்கூடிய இடம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் சந்தி, ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி இங்கே எழுத்து வந்து இடைநிலையில் வருது, பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவில் வருது சந்தி. பகுதி விகுதி, விகுதின்றது சொல்லுல கடைசைட்டில் வருது விகுதி இல்லைங்களா. ஸோ இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில கூட வரும். பெரும்பாலும் பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில வரும், அதான் சந்தி. ஒரு சில டைமில் இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில வரும். பகுபத உறுப்புகள் அடங்காமல் ஏழாவதாக ஒரு உறுப்பு இருக்குது, அந்த மாதிரி வரத்துக்கு வந்து புறத்துறப்பு, அதாவது எழுத்துப்பேறு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எழுத்துப்பேறு காலம் காட்டாது. ஸோ இந்த சொற்களில் பார்த்தீங்கன்னா பாடு, பாடுதி அப்படின்றத பாடு கூட்டல் இத்து கூட்டல் ஈ அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இத்து கூட்டல் ஈ தி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லைங்களா. இந்த இடத்துல வந்து இந்த இத்துன்றது எழுத்து பேர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம என்னென்னா பாடுதி அப்படின்றது வரதில் இந்த மாதிரி நம்ம பிரித்து இத்துன்றது எழுத்து பேர் அப்படின்றது சும்மா மனப்பாடம் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். பாடுதி வந்தால் எழுதுறோம், எல்லாம் விட்டுட்டு வந்துடலாம், அவ்வளோதான். தெரிஞ்சது வந்தால் நம்ம எழுத போகிறோம், தெரியாது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்தது சாரியை, ஐந்தாவது சாரியை. ஸோ இடைநிலையும் விகுதியும், இடைநிலையும் விகுதியும் அதுக்கு நடுவில் வருது சாரியை, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அல்லு அன்னு கூ என்பவை சாரியையாக வரும். அல்லு அன்னு கூ, அல்லன் கூ, அல்லன் கூ, அல்லன் கூ, ஆ அன் கூ, ஆ அன் கூ, ஆ அன் கூ, இது வந்து சாரியை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆ அன் கூன்றது சாரியை. பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில வரும் உயிர்மை எழுத்து சாரி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சாரியை ஆ அன் கு, ஆ அன் கு. ஸோ அன் என்பது விகுதியாக இருந்துச்சுன்னா அந்த அன்னே வந்து சாரியை. ஆண் ஆள் ஆர் விகுதியாக வரும்போது அன்னு சாரியா வராது, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆண் ஆள் ஆர் அப்படி வந்தால் அன்னு சாரியையா வராது. அடுத்தது ஆறாவது விகாரம். பகுபத உறுப்புகள் புணரும் போது ஏற்படும் எழுத்துக்களின் வடிவ மாற்றம். அதாவது வடிவ மாற்றம் வந்து மூணு வகையில் இந்த விகாரம் வரும். திரிதல், கெடுதல், கூறுகள். ஸோ இந்த மாதிரி வந்தால் அந்த வடிவ மாற்றத்தில் வரக்கூடிய அந்த எழுத்து விகாரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஒன்று, பகுபத உறுப்புகளுள் இடம்பெறும் அடிப்படை உறுப்புகள் எவை?
பகுபத உறுப்புகளில் பெரும்பாலும் அடிப்படை அப்படின்னா பகுதி விகுதி பெரும்பாலும் இருக்கும். ஒரு சொல் அப்படின்னா நம்ம பகுதி விகுதி இடைநிலை இது மூணும் இருக்கிறது கூட தான் ஒரு சொல்லு. இருந்தாலும் சரியான ஆன்சர் பகுதி விகுதி தான். 2 இலக்கண வகையில் சொற்கள் டேஸ் வகைப்படும். மொத்தம் 4 வகைப்படும் சொற்கள். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல், அது 4. 3 pagupatha uruppugal மொத்தம். பகுபத உறுப்பு மொத்தம் 6 வகைப்படும். இப்போ தான் அந்த 6ஐயும் பார்த்தோம். பகுதி, விகுதி, சந்தி, சாரியை, இடைநிலை, விகாரம், மொத்தம் 6. 4 பகுபதத்தில் பகுதி என்பது சொல்லின் டேஸ் அமையும். பகுதி என்றது சொல்லினுடைய முதல்ல வர்றது தான் பகுதி. பகுதி என்பது டேஸ் வரும். பகுதி அப்படின்றது பெரும்பாலும் ஏவல் வினையாக தான் வரும். ஏவல் அல்லது கட்டளை அப்படின்னு சொல்லுவோம். ஏவல் வினை பெரும்பாலும் ஏவல் வினை. 6 திணை பால் எண் இடம் காட்டும் உறுப்பு. ஸோ விகுதி பெரும்பாலும் திணை, பால், எண், இடம் இதெல்லாமே காமிக்கிறது வந்து விகுதி. விகுதின்றது கடைசியாக வருது. படித்தால், படித்தால், ஆள்ன்றது படித்து முடிச்சாச்சு, படித்தால் அது பால், ஆண் பாலா பெண் பாலா அப்படின்றது நம்ம அதை வச்சு தான் கண்டுபிடிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி அதுக்கு பேர் விகுதி அப்படின்னு சொல்லி பேர். 7 ஏவல் வினையாக அமையும் உறுப்பு பகுதி. 8 எதிர்மறை பொருளை தரும் உறுப்பு. ஸோ நேர்மறையே எதிர்மறையான்றது அந்த இடைநிலையை வச்சு தான் கண்டுபிடிக்கிறோம். ஸோ எதிர்மறை இடைநிலை தான் எதிர்மறை பொருளை தரும் உறுப்பு. 9 இவற்றில் இறந்த கால இடைநிலை பெற்ற சொல். பார்த்தீங்கன்னா பாடினால், அது வந்து இறந்த கால இடைநிலை பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம். பாடினால் எப்பயோ பாடினா. பெறுவாள் அப்படின்னா எதிர்காலம், நடக்கிற, இப்போ நடக்கிற அப்படின்னு சொல்லி. உன்னை, இப்போ உன்னை, அது வந்து இன்னும் முடியல வார்த்தை. பாடினால்ன்றது முடிஞ்சு போச்சு, அதனால இறந்த கால இடைநிலை. 10 இவற்றில் நிகழ்கால இடைநிலை பெற்ற சொல். பாடுகிறது. ஸோ இப்போ நிகழ்காலத்தில் நடக்குது, பார்த்தாவது கண்டுபிடிச்சலாம். குயில் பாடுகிறது, இப்போ பாடிக்கிட்டே இருக்குது. ஸோ பாடுகிறது நிகழ்காலம். 11 கொடுப்பாள் இதில் இடம்பெற்றுள்ளது இடைநிலை என்ன? கொடுப்பா, எப்போ கொடுப்பான்னு தெரியாது, அதனால எதிர்கால இடைநிலை. 12 தவறான விடையை தெரிவு செய்க. இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் காசாத்தாப்ப மிகும். ஸோ இந்த விதியை பொறுத்து எது தவறானது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திருக்குட்டல் புகழ் திருப்புகழ் ரைட்டு தான். கவிதை குட்டல் பேழை கவிதை பேழை ரைட்டு தான். காவடி குட்டல் சிந்து காவடி சிந்து ரைட்டு தான். இந்த குட்டல் பாடல் இப்பாடல் தப்பு. இந்த குட்டல் பாடல் இந்த பாடல் அதான் வரணும். இப்பாடல்னு இருக்குது. ஸோ தப்பு. ஸோ இதுதான் தப்பு. ஸோ தவறான விடை தான் கேட்குறாங்க. இதுதான் தப்பு, இதுதான் ஆன்சர். இதில் பாருங்கள், பகுபத உறுப்பிலக்கணம் ஏற்கனவே பார்த்ததான். நம்ம ஒவ்வொரு லெசன் பார்க்கும்போதும் அதிலே பகுபத உறுப்பிலக்கணம் பார்த்துட்டு தான் வரோம். கண்டிப்பாக பகுபத உறுப்பிலக்கணத்துலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ வருகின்ற அப்படின்றத பாருங்கள். நமக்கு தெரியும், ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பிரிக்கும் போது கட்டளை வாக்கியம், அதாவது ஏவல் வாக்கியமாக தான் பிரியும். வா வருகின்றவ என்ன பிரிக்கிறோம்? வா குட்டல் கின்று குட்டல் ஆண் பிரிக்கிறோம். வா அப்படின்றது பகுதி, வா தான் வரு அப்படின்னு தெரிஞ்சு, கின்று அப்படின்றது இடைநிலை, கின்றுன்றது இடைநிலை. நம்ம ஏற்கனவே இடைநிலை என்னென்ன சொற்கள் அப்படின்றது பார்த்துருக்குறோம். அதை ஒரு முறை நீங்கள் பாருங்கள், என்னென்ன சொற்கள் இடைநிலை அப்படின்றத பார்த்துக்கோங்க. இடைநிலை கடைசியாக வரக்கூடிய ஆ வந்து விகுதி, கடைசியாக வரக்கூடிய ஆ வந்து விகுதி. நீங்கள் பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை அப்படி மட்டும் பாருங்கள். பெயரச்ச விகுதி, நிகழ்கால இடைநிலை அவ்வளோ டீப்பாக நீங்கள் போக தேவையில்ல. இருந்தாலும் நிகழ்கால இடைநிலை, எதிர்கால இடைநிலை, கடந்த கால இடைநிலை அதெல்லாமே நம்ம இந்த வீடியோவிலே இருக்குது. ஸ்டார்டிங்கில் நீங்கள் பாருங்கள். பிரிந்தோர் இது எப்படி பிரிச்சிருக்காங்க பாருங்கள். பிரி அது நமக்கு தெரியும், பகுதி, ஏவல் பகுதி. இந்து தான் வந்து இத்து இந்தா மாறி இருக்குது இந்த இடத்துல. இந்து இத்தான் பிரிந்து, இந்து இத்து, அது வந்து இந்தானது விகாரம். ஸோ அதுதான் இத்து வந்து விகாரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தோர் அப்படின்றது தான் வந்து இத்து குட்டல் ஓ அப்படின்னு பிரிக்கிறோம். தோரை இத்து குட்டல் ஓர் அப்படின்னு பிரிக்கிறோம். இத்து குட்டல் ஓ, அந்த ஓ வந்து இது கூட சேர்ந்து ஓர். ஓர்ன்றது நிறைய பேர் இல்லைங்களா, ஓர் நிறைய பேர், பலர்பால் விகுதி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அந்த இத்து தான் இறந்த கால இடைநிலை, அது இறந்த கால இடைநிலை. இதில் பாருங்க, கொடுத்தான் கொடு குட்டல் இத்து குட்டல், இந்த தாவை வந்து இத்து குட்டல் ஆண் அப்படின்னு பிரிக்கிறோம். படித்தான் படி குட்டல் இத்து குட்டல், இந்த தாவை இத்து குட்டல் ஆ அப்படின்னு பிரிக்கிறோம். ஸோ நடந்தது நட, இந்த இந்து தான் வந்து இத்து தான் இந்த மாதிரி இருக்குது. இங்க நடந்து இத்து இந்த மாதிரி இருக்குது விகாரம். கூட்டல் இந்த தாவை வந்து இத்து குட்டல் ஆண் பிரிக்கலாம். இத்து குட்டல் ஆ தா, தூ வந்து அப்படியே தூ. ஸோ இதெல்லாம் எது பகுதி, விகுதி, சந்தி, சாரியை, விகாரம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓடாது, ஸோ ஓடாதுன்றது ஓடான்னு போட்டுறாதீங்க, ஓடு அப்படி குட்டல் ஆ குட்டல் து ஓடாது அப்படி பிரிச்சுக்கோங்க. ஓடு குட்டல் ஆ குட்டல் து ஓடாது. பேசான் அப்படின்னா பேசா அப்படின்னு போட்டுறாதீங்க, அது தப்பு. பேசு அதான் ரைட்டு. பேசு குட்டல் சா ஆ, அது ஆ, இன்னு வந்து ஆண், பேசான். காணலன் அப்படின்னா கான், கான் தான் அதனோட இது கான். நாவை வந்து இன்னு குட்டல் ஆண் பிரிக்கிறாங்களா, அந்த இன்னு தான் இங்கே வந்துருச்சு கான். இன்னு குட்டல் ஆ அல், லாவை வந்து இல்லு குட்டல் ஆண் பிரிக்கலாம், அந்த ஆ அன்னு இங்கே வந்துடுது அன். எழுதிலன் அப்படின்னா எழுது, எழுது இத்து குட்டல் ஊ எழுது. தீயை வந்து பாருங்க இத்து குட்டல் ஈ இல்லைங்களா, ஸோ ஈ இந்த லா வந்து இல்லு கூட்டல் ஆண் பிரியுது. ஸோ இதில் இருக்கிற ஈயும் இதில் இருக்கிற இல்லும் சேர்ந்து இல்லுன்னு மாறிடுது. இந்த இன்னு தான் வந்து அன்னு. இதில் இந்த லாவில் இருக்கக்கூடிய இல்லு கூட்டல் ஆ, அந்த ஆ தான் அன்னு. ஸோ எதிர்மறை இடைநிலை அப்படின்னா ஆ, அல்லு, இல்லு இதெல்லாம் எதிர்மறை இடைநிலை. அப்போ நம்ம பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிக்கலாம். ஆ, அல்லு, இல்லு எதிர்மறை இடைநிலை. எதிர்மறை இடைநிலை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாமே ஓடாது எதிர்மறை, பேசான் எதிர்மறை, காணலன் எதிர்மறை, எழுதிலன் எதிர்மறை. ஸோ ஆ, அல்லு, இல்லுலாம் வந்து எதிர்மறை இடைநிலை. எதிர்மறைன்றதுக்காக இந்த இடத்துல வந்து ஓடாது அப்படின்னா ஓடா அப்படின்னு போட்டுறாதீங்க, ஓடு அப்படின்னு தான் போடணும், பார்த்துக்கோங்க. தமிழச்சி தமிழ் கூட்டல் இல்லு தான் வந்து இல்லு கூட்டல் ஆண் பிரியுது. ஆ கூட்டல் இச்சு கூட்டல் இச்சு கூட்டல் ஈ இவ்வளோ பிரிச்சிருக்காங்க. இளைஞர் இலை இஞ்சு கூட்டல் அர்ரு, ஓட்டுநர் ஓட்டு கூட்டல் இந்து கூட்டல் அர்ரு, ஒருத்தி ஒரு கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஈ, மூவர் மூன்று கூட்டல் இவ்வு கூட்டல் அர்ரு. என்னென்ன பகுபத உறுப்பிலக்கணம் அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிங்க. பெரும்பாலும் இத்து இப்பு இக்கு, இத்து இப்பு இக்கு இந்த மூன்று எழுத்துக்கள் ஒன்று சந்தியாக வரும். சந்தியா எது வரும்ன்றதை இந்த மூணு வச்சு கண்டுபிடிச்சலாம். சந்தியா எது எது வரும்ன்றது இதை வச்சு கண்டுபிடிக்கலாம். சில டைமில் ஈயும் இவும் வரும்னு சொல்லி சொல்கிறாங்க, நம்ம அவ்வளோ டீப்பாக போக தேவையில்ல. ஸோ அசைத்தான் அப்படின்றது அசை கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆண். படிக்கிறார் படி கூட்டல் இக்கு கூட்டல் கிரு கூட்டல் ஆர்னு பிரிக்கலாம். காப்பார் கா கூட்டல் இப்பு கூட்டல் இப்பு கூட்டல் ஆர். காப்பார் எப்படி பிரிக்கிறதுன்னு பார்த்துக்கோங்க. கா கான்னு பிரிக்கணும், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. காப்பார் கா அப்படின்றது தனியாக பிரிச்சுக்கோங்க. வணங்கிய வணங்கு கூட்டல் இன்னு கூட்டல் ஈ கூட்டல் ஆ. ஸோ இதில் பார்த்தோன்னே இத்து இப்பு இக்கு ஈ இவ்வு இதெல்லாம் எங்கெங்கே இருக்குதோ அதெல்லாமே சந்தி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இடைநிலையாகவும் வரும், இடைநிலையும் வரும், சந்தியும் வரும். எந்த இடத்துல வந்தால் இடைநிலை, எந்த இடத்துல வந்தால் சந்தி அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. நின்றான், நின்றானுக்கு நில் அப்படின்னு பிரிக்கிறோம். நின்று தான் நில்லுன்னு மாறி இருக்குது. இரு கூட்டல் ஆண். ஸோ நில் என்னும் பகுதியில் இல்லு இன்னாக திரிங்குது. அதே மாதிரி வணங்கிய வணங்கு கூட்டல் இன்னு கூட்டல் ஈ கூட்டல் ஆ. இந்த இன்னு என்னும் இடைநிலையில நகரம் கெட்டது, கெட்டு போச்சு, நகரம் தான் கெட்டு போச்சு. அதே மாதிரி கண்டான், கண்டானுக்கு கான் அப்படின்னு பிரிக்கிறோம். கான் கூட்டல் இட்டு கூட்டல் ஆண். கான் என்னும் பகுதி கண் என குறுகியது. கண்டானுக்கு கான் அப்படின்னு பிரிச்சிருக்கிறாங்க, நல்லா பார்த்துக்கோங்க. கண்டானுக்கு வந்து கண்ணுன்னு போட்டக்கூடாது, கான் அப்படிதான் போடணும். ஸோ அந்த மாதிரி குறுகிங்குது, அது பார்த்துக்கோங்க. எழுதினார் அப்படின்றது எழுது, எழுதினோர் எழுது குட்டல் இன்னு குட்டல் ஓர், ஓர் தான் ஆறு, ஆறு என்னும் விகுதி ஓர் என நின்றது, எழுதினோர். ஸோ இந்த கண்டான் மட்டும் இங்க கான் அது பார்த்துக்கோங்க. வணங்கிய அப்படின்றதுக்கு வணங்கு, நின்றான்ன்றது நில். ஸோ இது எல்லாமே என்னன்னா விகாரம், அதுதான் தெரிஞ்சிருக்குது. இது எல்லாமே விகாரம், அவ்வளோதான். ஓரளவுக்கு படிச்சிருக்கிறோம். வந்தால் நம்ம அதிர்ஷ்டம் எழுதிக்கலாம். இல்லை வந்து நமக்கு தெரியாத ஏதாவது கொடுத்துட்டாங்கனாக்க பகுபத உறுப்பு இலக்கணத்தில் நமக்கு தெரியாத ஏதாவது கொடுத்துட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. வந்தால் எழுதுறதுக்கு நம்ம ரெடியாக வரோம். நமக்கு எது ஈஸியாக முடியுமோ அதை தான் நம்ம பார்த்துருக்குறோம். ரொம்ப டீப்பாகவோ கஷ்டமாகலாம் நம்ம போகவே கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் போட்டு விடுங்க. அரசு பெறுவது நமது லட்சியம், அதை அடைஞ்சே தீர்வோம். நன்றி.